அந்த நிலையில் இருக்கீங்க. இப்போ அங்கே அகத்திய பெருமான்ட்ட ஞான சம்பந்தப்பட்ட கேள்விகளை யார்கிட்டும் யாருக்கும் ஆன்மீகத்தில் ஞான சம்பந்தப்பட்டனா ஆன்மீகத்தில் வரக்கூடிய பெண்கள் வந்து வழிபாடு முறைகள், எப்படி சாமி கும்பிட விஷயங்கள், அதில் உள்ள உள்ள சும்மா சாதாரணமாக நம்ம தெரியாத விஷயங்களை இறைவன்கிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிட ஒரு உன்னதமான தருணம் இது. நீங்கள் யாரும் எந்த விதமான பதட்ட நிலையும் இல்லாமல் என்ன கே என்ன வழிபாட்டு முறைகளில் உள்ள சந்தேக நிலைகள், தவ நிலைகள், தவம் வந்து தவம் தவம்னு பயங்காட்டி வச்சுருக்காங்க. அந்த தவம்னா சில பேர் தவம்னா அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், அந்த விஷயங்கள் அது சம்மந்தப்பட்ட சந்தேக நிலைகள், நீங்கள் உணர்ந்துக்கிட்ட இறை காட்சி நிலைகள், அதை பற்றி எதை பற்றினாலும் அகத்திய பெருமான்கிட்ட உயர்வான வினாக்களை முதல்ல தொடர்ந்துட்டு அதன் பிற்பகுதியில் வந்து அவங்கவுங்களுக்குள்ள தனிப்பட்ட வினாக்கள், ஊழ்வினையால் இருக்கக்கூடிய அத்தகைய அவங்களுக்குள்ளே இருக்கிற சொந்த பிரச்சனைகள், தனிப்பட்ட கேள்விகளை அதுக்கு பின்பாக கேட்டுக்கலாம். முதல்ல வந்து உயர் வினாக்களாக சொல்லப்படுத எல்லாம் உயர் வினாக்கள்னால் எது என்ன சந்தேக நிலைகளில் இறை சார்ந்த, இறை பயணம் சார்ந்த, சித்தர்கள் சார்ந்த, ஆன்ம ஈகம் சார்ந்த எந்த வினாக்களை வேணாலும் முதல்ல தொடுக்கலாம். அவங்களுக்குள்ள ஆளை கேட்டு பதட்டம் இல்லாமல் வந்து கேளுங்க. பின்ன அதுக்கு பிறகு அகத்திய பெருமான் சொன்ன பிறகு பிறகு உங்கள் சொந்த க சொந்த விஷயங்கள் கேட்டுக்கோங்க, என்னன்னாலும் கேட்டுக்கலாம்.
அகத்தீஷா நம்ம அகத்தீஷா ஐயா, நாங்கள் ஒரு கடந்த ஒரு ஐந்து வருட காலமாக ஜீவநாடியில் பயணிச்சிட்ருக்கோம் ஐயா. ஜீவநாடியோட விஷயத்தை கேட்டு தான் இன்று வரை பயணிச்சிட்ருக்கோம் ஐயா. அது ஜீவநாடியில் பயணிக்காத விஷயத்தை நாங்கள் செய்ய முடியாமல் இருந்தால் கூட அப்படியே விட்டுருவோம். அது எப்போ தொடர்பு கிடைக்கோ அப்போ தான் அடுத்த விஷயத்தை தொடருவோம்ல. அது வரைக்கும் அப்படியே நிப்பாட்டி வச்சு பயணிச்சிட்ருக்கோம் ஐயா. ஐயா மணி சார் வந்து இப்போ ஒரு மூன்று வருட காலமாக என் கூட ஜீவநாடியில் பயணிச்சுட்டு வந்தாங்க. இது மாதிரி நிறைய பேர் நான் ஜீவநாடிக்கு அழைச்சிட்டு போயிருக்கேன். ஒரு பத்து ஐம்பது அறுபது பேர் இருக்கும் ஐயா. ஆனால் யாருமே அந்த ஜீவநாடி கிட்ட வர முடியல. ஒரு டைம் வரதோடு தெரிச்சு போயிட்டாங்க. மணி சார் ஒன்று நானும் மட்டும் இப்போ தொடர்ந்த ஒரு மூன்றரை வருட காலம் பயணிச்சுக்கேன் ஐயா. இந்த ஜீவநாடியில் வந்து எங்கள் தொடர்பான விஷயங்கள் இப்போ கேட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த இறைமகா சிவசுஷ்ம நூல் வந்து எங்களுக்கு போன மாதம் கோயில்பட்டில் இந்த பறைசாற்று நூல் மூலம் கிடச்சிது. நாங்கள் நேரில் வந்தோம், அகஸ்தியர்கிட்ட வந்து ஆசிரியர் வாங்கினோம். கிளைச்சபை நாங்கள் வந்த அன்னைக்கு எங்களுக்கு உத்தரவு வந்துச்சுங்கய்யா. அதோட தொடர்ச்சியாக தான் இன்றைக்கி இந்த கிளைச்சபை நடந்துகிட்ருக்கு. இதுபோல் வந்து இந்த ஜீவநாடியில் நாங்கள் கேட்டோம். இந்த மாதிரி வந்து கோயில்பட்டில் உள்ள ஐயாட்ட கேட்டிருக்கும்போது தென்காசியில் கிளைச்சபை அமைக்கிறதுக்கு ஒரு உத்தரவு வேணும்னு கேட்டோம். ஐயா அகஸ்தியரும் ஜீவநாடி மூலமாக எங்களுக்கு வந்து உத்தரவு வழங்கின பிறகு தான் நாங்கள் அடுத்த கட்டத்துக்கு பயணிச்சுட்ருக்கோம். இதை மாதிரியான விஷயங்கள் தொடர்ச்சியாகவும் போயிட்டுருக்கியா. இன்னும் நிறைய ம கலியுகம் ஐயா சொன்ன மாதிரி கலியுகம் மாறக்கூடிய விஷயங்கள் நடவடிக்கைகள் தொடர்ந்து செய்யணும். எங்கள் கூட பயணிக்கிற சீடர்களுக்கும் எல்லா ஒரு நல்ல வரல் வழங்கி ஒரு நீண்ட உரையாற்றணும் ஐயா நான் கேட்டுக்கிறேன் ஐயா.
சரி, அது சம்மந்தப்பா அகத்திய பெருமான்கிட்ட கருத்து கேட்கியோ?
ஐயா ஆமாம், அது சம்மந்தமான சில சந்தேகங்கள் எங்களுக்கு இருக்க ஐயாட்ட நான் கேட்ட கேள்வி ஐயா கிட்ட தெரிஞ்சிருக்கும்.
ஆ சரி, ரைட்டு.
நூலில் நாங்கள் பொதுவாக ஜீவநாடியில் பயணிக்கும் போது என்ன கேட்குமோ அது ஐயாட்ட அப்படியே பதிலாகவே எங்களுக்கு கிடச்சிருது.
ம்
அதனால் இப்போ இங்கே இருக்க சீடர்களுக்குமே இன்றைக்கி ஏதோ ஏதோ நடக்கு, இங்கே என்னன்னு அவங்களால உள்வாங்க முடியல ஐயா. அதனால் அந்த விஷயத்தையும் ஏற்கனவே சொல்லிட்டீங்க ஐயா.
ஆ
ஆதி கைலாத சிவசிச்சு நூல் மூலமாக தான் இந்த விஷயங்கள் வந்து கலியுக மாற்றத்துக்கு அகத்திய பெருமான் மூலமாக அந்த பரசாத்தல் நிகழ்ச்சி மூலமாக நடந்துட்டு நீங்கள் ஐயா சொல்லிட்டீங்க. இன்னும் இங்கே இருக்க சீடர்களுக்கும் ஆண் பெண்களுக்கும் இதே விஷயம் வந்து இன்னும் இந்த பரிசத்தல் நுழைவு மூலமாக கிடைக்கணும். இந்த விஷயங்கள் தொடர்ச்சியாக நடக்கிறதுக்கும் ஐயாவோட கொஞ்சம் நீண்ட அருளாசி கொஞ்சம் விவரமாக கொஞ்சம் சொல்கிறதுக்கு.
சரி, அது அகத்திய பெருமான் உரை நிகழ்த்துவாங்க. அதுக்கு பிறகு அதில் உள்கேள்விகள் சந்தேகங்கள் யாருக்கு இருந்தாலும் கேட்டுக்கலாம். அது எல்லாம் ஒரு பரிமா அது ஒரு பரிமாணம், இது ஒரு பரிமாணத்தில் உள்ளது. அகத்திய பெருமான்கிட்ட எல்லா விஷயமும் அவங்களோட சூட்சமம்லாம் சொல்லிடுவாங்க.
சரிங்க.
ஒன்றும் தப்பு கிடையாது. அது இது இது இந்த விஷயத்துக்கு வர்றதுக்கு அதுவும் ஒரு துணை நூலாக இருந்திருக்கு, வந்து சேர்த்துருக்கு. அது எல்லாமே அகத்திய பெருமான் அனுகிரகத்தால் நடக்கிற விஷயம்தான். அகத்திய பெருமான் உரையாற்றுவாங்க. திருப்பி அதில் எதுவும் சின்ன உள்கேள்விகள் இருந்தாலும் நீங்கள்
ஆ ஆ ஐயா ஐயா சொல்லதுக்கு நான் ஏதாவது சந்தேகம் நான் திருப்பி கேட்குறேன் ஐயா.
ஆ கேட்டுக்கோங்க.
ஐயா ஐயாவோட உரையாற்ற முதலே ஐயா கூட நானும் சில சந்தேகங்கள் கேட்டுக்கிறேன் ஐயா.
ஆ
அப்போ இந்த இருக்கிற சீடர்களுக்கும் அது விஷயமான விளக்கங்கள் கொஞ்சம் புரியுங்க ஐயா சொல்கிறேன்.
ம் எங்கே இருந்தனாலும் வரலாம், வரவேற்கப்படுது. எங்கே இருந்தனாலும் வரலாம், என்ன க கடவுளை வேணாலும் கும்பிடலாம். இது மைய மைய புள்ளி தான் இது. இது இந்த இந்த வழியில தான் இறைவனை பார்க்க வரணும், இந்த வழியில தான் வரணும் இப்படின்னு இங்கே எந்த கட்டுப்பாடுகளும் கிடையாது.
சரிங்க
எல்லாமே இறை வழி, இறைவன் வகுத்த வழி, அகத்திய பெருமான் வகுத்த வழி அப்படிங்கிறத சொல்லி அகத்திய பெருமான் திருவாயில இருந்து அற்புதமாக கேட்டுக்கேன்.
ஐயா. ஆமாம் ஐயா, அகஸ்திய பெருமாள் அருளாசி வழங்கணும் ஐயா.
இறையருள் சூழ்ந்த பிரவாக தலமாக இத்தலம் கற்களாலும் மண்களாலும் கட்டப்பட்ட கட்டிடமாக இருந்த பொழுதும் ஆதி கைலாய இறை சூட்சம நூலும் அற்புதமான சிவமகா வாலை சித்தனும் பிரபஞ்ச மகாசபை ஆற்றலெல்லாம் வந்து அமர்ந்த அக்கணமே இது திரு கைலாய தலமாக மாறி அமர்ந்து கொண்டிருந்த தலம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். யார் சப்த கன்னிமார்களும் ரிஷிமார்களும் அத்துணை சித்தர்களும் பிரபஞ்ச ஆற்றலெல்லாம் வளம் வந்து அமர்ந்த அக்கணம்தான் ஆதி கைலாய இரசூட்சம நூல் திறக்கும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக,
சிவபெருமானுடைய அற்புதமான ஆற்றலின் மூலமாக வழங்கப்பட்ட இவ்வாற்றல் அதி உன்னத பேராற்றல் என்று உணர்ந்ததாலேயே ஆற்றல் கொண்ட கிளை சபைகள் இத்தலத்தில் வந்து அமர்ந்து அச்சபையில் அகத்தியன் உரையாற்றிக் கொண்டிருக்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
யாம் கூறிய இப்பதிலில் உள்ளுக்குள் இருக்கும் சூட்சமம் புரிந்திருக்கும் யாவருக்கும் உண்மை எது உயிருக்குள் இருக்கும் மெய்க்குள் இருக்கும் இறைவனை அறியும் உண்மை நிலை எது என்பதை உணர்ந்தவனே ஜீவநாடியை சென்று அஜீவநாடியின் இழைகளை பிரிக்க முடியும் என்று அகத்தியன் உரைக்கிறார்.
அகத்தீசாய நமக.
ஒருவனுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாடு என்பது அவனுக்குள் இருக்கும் கர்ம வினைகள் அகல துவங்குகின்ற அவ்வேளைதான் ஒருவன் ஜீவ ஏடின் முன்னால் சென்று அமர முடியும் என்று அகத்தியன் உரை.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு அமர்ந்தால் ஒழிய அவன் கர்ம வினை அழிந்து விடுமா? அல்ல. அஜீவ நாடிக்குள் இருந்து ஜீவநாடியை சுமந்திருக்கின்ற சுவடியாசான் கூறுகின்ற வார்த்தை ஒவ்வொன்றும் அவ் இலையிலிருந்து பொறிக்கப்பட்ட அத்துணைய எழுத்துக்களிலிருந்து வருகின்ற ஒளிர் நிலை கொண்ட இறை வார்த்தை தனை உரைக்கின்றான் இறை சுவடி ஆசான் என்று உணர்கின்ற பொழுதுதான் அச்சுவடியிலிருந்து வரும் எழுத்துக்கள் ஜீவனாக மாறும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவரா அவ்வாறு ஜீவனாக மாறிய அவ்வார்த்தைகளிலிருந்து அகத்தியன் உள்ளிட்ட பதினெண் சித்தர்கள் உள்ளுக்குள் இருந்து உரைக்கின்றார்கள் என்று ஒருவன் அதனை ஏற்று அதன் ஆகம விதிமுறைகளின்படி அவன் நடந்து கொள்கின்ற பொழுது அவனுடைய கர்ம வினைகள் படிப்படியாக குறையத் தொடங்குகின்றன. முதல் முதலாக ஜீவனாடி முன் சென்று ஒருவன் கேட்கின்ற பொழுது அவனுடைய வினை அகழ்விக்கின்ற முயற்சி துவங்குகின்றது. மறுமுறை மறுமுறை அவன் சென்று ஜீவநாடியில் உள் செல்கின்ற பொழுது இறை ஜீவ ஏட்டுக்குள் இருக்கும் இறை ஆளும் அகத்தியன் உள்ளிட்ட சித்தர்கள் அவனுக்குள் படிப்படியாக செல்கின்றார்கள் என்று அகத்தியன் உரை. அவ்வாறு உள்ளுக்குள் இருக்கும் சிவத்தை தட்டி எழுப்ப சித்தர்கள் முயன்று கொண்டிருக்கின்ற பொழுது அம்முயற்சிக்கு எவன் ஒருவன் தன் சுட்டு விரலை நீட்டுகின்றானோ அவன் சுட்டு விரலை இழுத்து அவன் கரங்களை இழுத்து மடியில் அமர வைத்து அழகு பார்க்கும் அற்புதமான நிலை சிவநிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஜீவ ஏடுகளை சுமந்திருக்கும் ஒருவன் அஜீவ ஏடுகளிலிருந்து கூறுகின்ற ஆசிகளை எவன் ஒருவன் சுமக்கின்றானோ அன்றைய நாளே அவன் ஜீவ ஏட்டினை சூட்சமமாக சுமக்கின்றான் என்று அகத்தியன் உரை. அவ்வாறு அவன் சுமந்திருக்கும் ஜீவநாடியில் இருக்கும் சிவம் அவனை சுமந்து படிப்படியாக அவன் பயணப்படுகின்ற பொழுது நீர் ஒரு வினாவிற்கு அகத்தியன் ஒரு விடை தெரிவித்தான் என்று தெரிந்து கொண்டிருக்கின்றீர். நீர் ஒரு வினாவிற்கு தொடுத்த வினாவிற்கு மட்டும்தான் அகத்தியன் எமக்கு விடை கொடுத்தான் என்று நீர் அறிகின்றீர். அல்ல, நீர் தொடுக்கும் வினாவுக்குள் இருக்கும் உள் வினாக்கள், அதன் சூட்சம வினாக்கள், உமது கர்ம வினையை அகழ்வதற்குரிய அத்துணை காலங்களிலும் இருக்கும் வினைகளை எல்லாம் வேறிருக்கின்ற ஆகம விதிக்குரிய விடைகளை அகத்தியன் சூட்சமமாய் தெரிவிக்கின்றான் என்று உரைக்கின்றோம் யாம். அவ்வாறு ஒருவன் பற்றுகின்ற பொழுது ஜீவ ஏடுகளை, சிவனை, அகத்தியனை, சித்தர்களை ஒருவன் ஞான நிலை நோக்கி பயணப்பட்டு பற்றுகின்ற பொழுது பற்றில்லா நிலையில் இகலோகத்தை பற்றில்லா நிலை என்றால் விட்டுவிட்டு வரக்கூறவில்லை அகத்தியன். இகலோகத்தில் உழன்று கொண்டு இகலோகத்தில் உழன்று கொண்டிருந்த பொழுதும் பற்றில்லா பற்றினை அப்பற்று நிலைக்குள் அமிழ்த்திவிட்டு பற்றற்றவனை நீர் பற்றுகின்ற பொழுது இயல்பாய் அவன் உம்மை பற்றி அமர வைத்து அழகு பார்க்கும் நிலைதனில் உள்ளுக்குள் இருந்து அகத்தியன் உரைக்கின்றான் சூட்சமமாய். ஜீவ ஏடுகளிலிருந்து ஒருவன் ஆசி பெறுகின்ற பொழுது அவ்வாசி முற்று பெறவில்லை. இயல்பாய் அகத்தியன் உரைப்போம் முற்று பெற்றது ஜெயம் என்று. ஆனால் ஆசி முற்று பெறாது, உமக்குள் ஆசி ஓடிக்கொண்டிருக்கும் சூட்சமமாய். ஜீவ ஏடு உள்ளுக்குள் ஆசி ஓடிக்கொண்டிருக்கும். அதனை உணர்வான் ஒரு ஞான நிலை நோக்கி பயணப்படும் உம் போன்ற சீடன் என்று அகத்தியன் உரைக்கிறான். ஒரு ஞான அருள் வளையம், பிரபஞ்ச வளையம், சித்த வளையம், சிவவளையம் அவனை சூழ்ந்து கொள்கின்றது. ஜீவ ஏடு உம்மை மட்டும் காக்கவில்லை, உம்மை சார்ந்தோர், உம் இணை ஓர், உம் இணையாய் உமை வழிநடப்போர், உம் உம் சந்ததியர் யாவரையும் சிவம் கட்டி காக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம். ஜீவநாடிகளை ஒருவன் தொடுகின்ற பொழுது, ஜீவநாடியிலிருந்து ஆசிகள் பெறுகின்ற பொழுது அவனுக்கு சிறு இடர் இன்னல் வருவது போல் தோன்றும். ஆனால் அது இடர் இன்னல் நிலையல்ல, அவன் வினை கழிவு நிலையால் அவனுக்கு ஏற்படுகின்ற சிறு சில சலன நிலைகள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அதனின்று ஒருவன் ஜெயித்து ஒருவன் நடைபோடுகின்ற பொழுது அவன் ஜெயித்த அத்தகைய உள்ளுக்குள் இருந்து அவன் அவனை ஜெயிக்கின்ற பொழுது நீர் இகலோகத்தில் அத்துணை நிலைகளிலும் இருந்து ஜெயிக்கக்கூடிய ஜெயத்தினை அகத்தியம் வழங்குகின்றது என்று அகத்தியம் உரைக்கின்றது. அற்புதமாய் அதுவே ஜீவ ஏடுகளில் இருக்கக்கூடிய உள்ளார்ந்த தத்துவமாகும். ஜீவ ஏடுகளை ஒருவன் தாவர இலையாக அத்தாவர இலையாக பார்ப்பவனுக்கு வெறும் தாவர இலையாகவே தெரியும். ஆனால் அதனுள் இருக்கும் உயிரோட்டத்தினை, ஜீவ சிவ உயிரோட்டத்தினை ஒருவன் காண்கின்ற பொழுது, உயிரோட்டமாய் காண்கின்ற பொழுது இவனுக்குள் இருக்கும் சிவம் உயிரோட்டம் எடுத்து அவனை இகலோகத்தில் பயணிக்க வைக்கின்றது என்று அகத்தியன் உரை. அவ்வாறு பயணப்படுகின்ற பொழுது பூர்வ ஜென்ம புண்ணிய நிலைப்பாட்டு தொடரால் உமை சார்ந்தோர்களையெல்லாம் நீர் ஜீவ நாடுகள் நோக்கி பயணப்பட வைக்கின்ற அத்தகைய புண்ணிய நிலை இருக்கின்றதே, அது தர்ம கைங்கரிய புண்ணிய நிலையாக, தர்ம நிலையாக அது கையாளப்படுகின்றது என்று அகத்தியன் உரை. ஒருவனுடைய வினையை வேறறுக்க செய்கின்ற முயற்சிகளில் ஒருவன் ஈடுபடுகின்ற பொழுது அவன் வினைகளை களைந்தவனாக இருக்க வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவன் வினைகளை அவன் களைவதற்குரிய அற்புதமான முயற்சிகளில் ஈடுபட்டு படிப்படியாக இவன் வினையை களைந்து இறையாற்றலை உள்ளுக்குள் சுமந்த ஒருவனால் மட்டுமே மற்றொருவனை ஜீவநாடிகள் நோக்கி பயணிக்க வைக்க முடியும். அவ்வாறு அவன் பயணிக்க வைக்கப்படுகின்ற பொழுது அவன் கழிகின்ற கர்ம வினை எங்கு செல்லும்? உமை நோக்கி வரும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறு உமை நோக்கி வருகின்ற வினையினை நீர் எங்கு செல்வாய்? தவம், தியானம், தான, தர்ம, கைங்கரிய புண்ணியங்கள் என்ற அத்தகைய நிலைகள் ஆற்றுகின்ற பொழுது அவ்வடிவங்கள் எல்லாம் அவ்வினைகளை வேறறுத்து சிவத்தின் திருவடியில் சமர்ப்பித்து புண்ணியங்களாக மாற்றப்பட்ட புண்ணியங்கள் எல்லாம் உமை வந்து அடைகின்றது என்று அகத்தியன் உரை.
வினைகள் அனைத்தும் புண்ணியமாக மாற்றப்படுகின்ற கர்ம வினைகள், தீ கர்ம வினைகள் அனைத்துமே புண்ணியங்களாக மாற்றப்படுகின்றன கலியுகத்தில். அவ்வாறு சபை நாடி வருவோருடைய கர்ம வினைகளை எல்லாம் வேறறுத்து புண்ணிய நிலைகளாக மாற்றி அப்புண்ணியத்தினையும் ஆதிசிவ கைலாய சூட்சம நூலுக்குள் இருந்து வருவோர்களுக்கு யாம் பகிர்கின்றோம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அவ்வாறே சூட்சமம் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்திலே. இதுவே இறை ஞான கர்ம வினை சூழும் தத்துவமாகும், அது அகழும் தத்துவமாகும். திருமுருகப் பெருமானை கோடான கோடி சீடர்கள் சென்று அங்க பிரதட்சணம் செய்து முருகனை வணங்கி அழகு குத்தி வேல் குத்தி நடைபயணம் சென்று தன் வினையை கழிக்க என்று திருமுருகனை வேண்டுகின்றார்களே, அவ்வினைகளை எல்லாம் சுமப்பது யார்? ஆற்றல் கொண்ட சிவத்தின் தீ பிளம்பாக வெளிவந்த அருமுகமாய் கொண்ட ஒருமுகனே அவ்வினையை தாங்குகின்றான். அவ்வினையை தாங்கி அவனுக்குள் இருக்கும் அற்புதமான ஆற்றலின் மூலமாக பிரபஞ்சத்திற்கு அவ்வினையினை புண்ணியமாக தாரை வார்க்கின்றான். அவன் தாரை வார்க்கின்ற புண்ணியம் அனைத்தும் எங்கு வந்து சேர்கின்றன? உம் போல் சித்தன் போல் புண்ணியங்களை ஆற்றுகின்ற சீடர்கள் கைகளில் வந்து சேர்கின்றன என்று அகத்தியன் உரை. இதுவே இறை சூட்சம தத்துவமாகும். அவ்வாறு ஜீவநாடிகளில் பயணப்பட்டு பெற்று வந்த புண்ணிய நிலையால் ஆதி இறை சூட்சம நூலுக்கு முன்பாக அமர்ந்த பொழுதே கிளை சபை உமது தளத்தில் வந்தமையும் என்ற அகத்தியன் ஆருடம் போல் கூறினோம் என்று உரைக்கின்றோம்.